அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் நீர் ராசி நீர் லக்கணம். நீர் ராசி நீர் லக்கணம், கடகம், விருச்சகம், மீனம். இனி நீங்கள் நினைப்பது தான் நடக்கப் போகிறது. இனி எல்லாம் உங்கள் கையில் தான் உள்ளது. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விதி என்பது லக்கணம், மதி என்பது ராசி. விதி அப்படின்ற ஒரு விஷயம் சூரியனை நோக்கி செல்லக்கூடிய உயிர், நம்மளுடைய உயிர் முடிந்த பிறகு சூரியனை நோக்கி போனால் இறைவனாக அவதாரம் எடுத்து விடுவோம். சந்திரன் நோக்கி போனால் மீண்டும் உடலை நோக்கி போகும்போது தான் சந்திரன் சொல்லக்கூடியது. மீண்டும் கர்மாவை அனுபவிக்கிறோம். நமது வாழ்க்கையில் நமது ஆத்மா உயிரை நோக்கி சூரியனை நோக்கி போகும்போது இறைவன் அவதாரம், உடலை நோக்கி போகும்போது சந்திரன் அப்படின்ற சந்திரன் நோக்கி, சந்திரன்னா உடல் நோக்கி போகும்போது மீண்டும் கர்மாவை அனுபவிக்க வருகிறோம். அதுபோல் அந்த சந்திரனுடைய ஆதிக்கம் தான் அந்த நீருடைய ராசி தான் மூணு பேருமே, கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி. லக்கணமும் பார்த்திங்கன்னா கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மீன லக்கணம். இந்த சந்திரனுடைய இதில் இருக்கிறவங்க இனியே எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது. கோச்சார ரீதியாக கடகராசிக்கு 5 கிரகம் 8ல் அமர்ந்து மனசை கெடுத்து விட்டுட்டு இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு 5ல் போய் புதன் வலு இழந்து மனஸ்தானத்தை கொஞ்சம் குழப்பத்தை பயத்தை ஏற்படுத்துது. மீன ராசிக்கு சந்திரன் 5க்குரிய சந்திரன் 3ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவர் 2.25 நாட்களுக்கு ஒரு இடம் பெயர்த்து கொண்டே இருப்பார். இதில் அதிகமான தாக்கத்தில் இருக்கிறது மீனம், அடுத்தபடியாக கடகம், அதுக்கு அடுத்தபடியாக தான் விருச்சகம். ஏன்னா விரய சனி மீனத்தில் இருக்கும், அஷ்டம சனி கடகத்துக்கு, விருச்சகத்துக்கு அதில் பாதி அர்த்தாஷ்டம சனி. இந்த மாதிரி எதிர்மறை நிலைகள்ல இருக்குது. ஆனால் இனிமேல் அதெல்லாம் வேலை செய்யாது. இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்களாகவே ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா இப்போ நான் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன், அதை செய்ய போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீர் ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் வெற்றின்ற ஒரு விஷயம் கிடைக்க போகுது, நல்லது நடக்க போகுது. ஆனால் அந்த நல்லதை நீங்கள் எப்படி அனுபவிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சந்திரனை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணணும். சந்திரனை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு எப்போதெல்லாம் நீங்கள் உணவு பண்டம் சாப்பிடுகிறீர்களோ, சாப்பாடோ அல்லது தண்ணி குடிக்கும்போதோ, டீ சாப்பிடும்போதோ, காஃபி சாப்பிடும்போது, எப்போல்லாம் சாப்பிட்றீங்களோ அப்போல்லாம் ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த விஷயம் உங்களுக்கு அந்த விஷயத்தை நோக்கி உங்களுக்கு அந்த மாதிரி மனிதர்களாகவே உங்கள் கூட இருப்பாங்க. உதாரணத்துக்கு, நான் நல்லதே நினைக்கிறேன், நல்லதே நடக்கிறது, நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கிறது, நல்லதை மட்டும்தான் நினைக்கிறேன், நல்ல செயல்களை செய்து வருகிறேன், நான் நிறைய மனிதர்களுக்கு நல்லதை செய்கிறேன். அதாவது நீங்கள் இது வரைக்கும் நல்லதே பண்ணலனாலும் சரி, பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஆனால் நிறைய நல்ல விஷயங்களை பண்ண போகிறேன்னு சொல்லும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம நோக்கி இருக்கும். அப்போ நம்மளை சுற்றி வர்றவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர புள்ளியிலே வருவாங்க. சந்திரனுடைய நட்சத்திர புள்ளி என்னன்னு கேளுங்க, ரிஷபம். ரிஷபத்தில் ரோகிணி நட்சத்திரம் வரும். ரிஷப லக்கணமாக இருந்தாலும் ரிஷப ராசியாக இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரம். இதே கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம், கன்னி லக்கணமாக இருந்தாலும் லக்கண புள்ளி அஸ்த நட்சத்திரமாக வரும். மகர ராசி மகர லக்கணம், அங்கே நட்சத்திர புள்ளி பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய லக்கண புள்ளியான திருவோணம். இப்போ இந்த சந்திரனை வந்து நோக்கியே உங்களுக்கு வருவாங்க ஆட்கள். இது வந்து உதாரணமாக சொல்கிறேன். அது ஒவ்வொரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வந்து எந்த அளவுக்கு எந்த ராசியான இருக்கலாம், என்ன லக்னமாக இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்குதோ அந்த லக்னக்காரங்க வந்து ரொம்ப பாசமாக, அன்பாக, அக்கறையாக இருப்பாங்க. அது அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இருக்கும். ஏன்னா இங்கே நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பார்த்து எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா ஏற்றத்தை நோக்கியே கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அதனால் வந்து பழகக்கூடிய விஷயங்களில், ஏன்னா இங்கே ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அது ரொம்ப டீப்பாக பேச முடியாது. அந்த விஷயத்துக்குள்ளே இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் உண்மையாக இருக்கும்போது நமக்கு எல்லாமே வெற்றி வெற்றி, பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்து உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நம்மளை கொண்டு போயிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நீங்கள் செய்யணும். அடுத்தபடியாக நைட்டு தூங்கும்போது நீங்கள் என்ன வேணும் உங்கள் வாழ்க்கையில், என்ன நடக்கணும், எப்படி இருக்கணும் வாழ்க்கை அப்படின்னா அந்த விஷயத்தை 2 முறை, ஏன்னா 2ன்றது சந்திரன், 2 முறை 20 டைம் சொல்லலாம். அதெல்லாம் வந்து போர் அடிச்சிடும், கை வலிக்கும், ரெக்கார்டு கடைசி நேரத்தில் ரெக்கார்டு எழுதுவோம்ல, அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது. அவசர அவசரமாக எழுதிட்டு தூங்குறது அந்த மாதிரிலாம் போடுறது. ரசித்து சந்தோஷமான மனநிலையோட 2 டைம் எழுதும்போது அந்த விஷயம் ஆக்டிவேட் பண்ணும். இப்போ கோச்சார பலன்களை நம்ம பார்த்துருவோம் ஒரு தடவை. கோச்சார பலன்களில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை என்னென்னா, குரு அந்த ரிஷபத்துக்கு வரும்போது திருமண வாழ்க்கை விருச்சிகத்துக்கு கடகத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மீனத்துக்கு வெற்றி ஸ்தானம், விருச்சிகத்துக்கு மீனத்துக்கும் திருமண வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை 7ஆம் இடத்தை பார்த்துருவாரு. 7ஆம் இடம்ன்றது திருமண வாழ்க்கை. அப்போ 3 ராசிக்குமே திருமண யோகன்றது இருக்குது. திருமண வாழ்க்கையால் மாற்றங்கள் ஏற்படும், நல்ல விஷயங்கள் ஏற்படும். அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இறைய சனின்ற ஒரு விஷயம்லாம் இந்த குருவோடைய பயிற்சிக்கு அப்புறம் பாசிட்டிவ்ல ஏற்பட ஆரம்பிச்சிடும். இனிமேல் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லது தான் நடக்க போகுது. நல்லது நடக்க போகிறது, ஏற்றத்தை நோக்கி போக போகிறீங்க. மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, இன்பமான விஷயங்கள் கிடைக்க போகுது, நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. இனி நீங்கள் சந்தோஷமாக இருக்க போறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்க போறீர்கள், இன்பமாக இருக்க போகிறீர்கள். நல்லது மட்டுமே உங்களுக்கு நடக்க போகிறது. இனி சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.